சொந்தங்களே, இன்றைய தினம் நாட்டிலே பல்வேறு முக்கியமான விடயங்கள் இடம்பெற்றன. நாளைய தினம் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையினுடைய வரவு செலவு திட்டம் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட காத்திருக்கின்றது. இலங்கை வரலாற்றிலே ஒரு இடதுசாரி கட்சியாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய முதலாவது வரவு செலவு திட்டமாக அந்த வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட காத்திருக்கின்றது. மக்களை பொறுத்தவரை மக்கள் பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர், அரகலய போராட்டத்துக்கு பின்னர் அமைக்கப்பட்டிருக்கின்ற முதலாவது அரசாங்கம், மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு அரசாங்கத்தினுடைய முதலாவது வரவு செலவு திட்டமாக இந்த திட்டம் இருக்கும். மக்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுமா என்று அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் பார்ப்போம் அதன் எதிர்பார்ப்புகள் மக்களுக்கு எவ்வாறு அமையப் போகின்றது என்று. நாளைய தினம் நிதியமைச்சர் என்ற ரீதியிலே நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் காலை பொழுதிலே இலங்கையினுடைய வரவு செலவு திட்டம் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட காத்திருக்கின்றது. அதே போன்று இன்றைய தினம் தமிழ் மக்களை பொறுத்தவரை தமிழ் அரசு கட்சியினுடைய ஒரு முக்கியமான கூட்டம் இன்றைய தினம் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் அமைந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களுடைய அலுவலகத்திலே இடம்பெற்றது. இந்த கூட்டத்திலே பல தெரிவுகள் முக்கியமாக இடம்பெற்றன. தமிழரசு கட்சி பல்வேறு தடைகளை இப்பொழுது எதிர்நோக்கி இருக்கின்றது. தலைவர் தெரிவிலே அவர்கள் நீதிமன்றத்தினை நாடி இருக்கின்றார்கள். இப்பொழுது பொதுச் செயலாளராக இருந்த வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள் கூட இன்றைய தினம் தனிப்பட்ட காரணங்களுக்காக பதவி விலகி இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். அதன் காரணமாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமாகிய எம்.ஏ. சுமந்திரன் அவர்களை நியமிக்க அவர்களுடைய பொதுச்சபை தீர்மானித்திருந்தது. எனினும் அந்த தீர்மானத்துக்கு எதிராக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஸ்ரீநேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோகேஸ்வரன் ஆகியோர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். எனினும் அந்த எதிர்ப்புகளையும் மீறி அந்த பொதுச்சபை ஏற்றுக்கொண்டதன் பிரகாரம் இன்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமாகிய எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதே போன்று இன்றைய தினம் அம்பாறை மாவட்டத்திலே ஒரு முக்கியமான விடயம் இடம்பெற்றது. அம்பாறை மாவட்டத்திலே கடந்த சில நாட்களாக புதிய மதுபான சாலைக்கு எதிராக மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினமும் அந்த போராட்டம் இடம்பெற்றது. அந்த போராட்ட களத்துக்கு இன்றைய தினம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன், அதே போன்று மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன், அதே போன்று அம்பாறை மாவட்ட தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் ஆகியோர் விரைந்திருந்தார்கள். அப்பொழுது அங்கிருந்த ஒரு சிலர் அவர்களுடைய விஜயத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் கூட அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த பொதுமக்களை சந்தித்திருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் அந்த பொதுமக்களிடம் உறுதி அளித்திருந்தார். இந்த மதுபான சாலைக்கு எதிராக அவர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து அதற்கான தடை உத்தரவினை பெற்றுத் தருவதாக மக்களிடம் வாக்குறுதி அளித்துவிட்டு அவர்கள் அங்கிருந்து திரும்பியிருந்தார்கள். இதுதான் இன்றைய தினம் இடம்பெற்ற முக்கியமான செய்திகள். மீண்டும் ஒரு காணொளியிலே உங்களை சந்திக்கலாம்.